வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக நான் உங்கள் வேல்முருகன். தமிழ்நாட்டில் வாழ்கின்ற தாய்மார்களுடைய மேன்மைக்காகவும் நன்மைக்காகவும் அவருடைய பாதுகாப்புக்காகவும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி பொன்மன தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டார். அதில் பெண்கள் பாதுகாப்பிற்காக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கியதுதான் அனைத்து மகளிர் காவல் நிலையம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு ஆ சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் அமைத்து காட்டினார் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தை. இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி மூன்று ஜனவரி இருபத்தி ஏழு அன்று கூடுதலாக முப்பத்தி ஏழு அனைத்து மகளிர் காவல் நிலையங்களை திறந்து வைத்து பெண்கள் தங்களுடைய பிரச்சனைகளை ஆண்களிடத்திலே சொல்வதற்கு தயங்குவார்களே, அவர்கள் எளிமையாக அதே நேரத்தில் பாதுகாப்பாக உணர வேண்டும் என்பதற்காகத்தான் அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள் என்கின்ற மாபெரும் கட்டமைப்பை இந்தியாவிலேயே முதல் முறையாக உருவாக்கி காட்டினார் நம் இதய தெய்வம் அம்மா அவர்கள். நாட்டிலேயே முதல் முறையாக பெண் கமாண்டோ படையை நிறுவியவர் நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி பொன்மனை தலைவி அம்மா அவர்கள். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் பதினாலாம் நாள் நூற்றி அறுபது பெண் காவலர்களை கொண்டு மிகச்சிறந்த கமாண்டோ படையை உருவாக்கி இந்திய நாட்டிற்கே முன்மாதிரி மாநிலமாக தமிழகத்தை உருவாக்கியவர்தான் நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி பொன்மன தலைவி அம்மா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி நான்காம் நாள் தமிழ்நாட்டின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் பெண் முதலமைச்சர் என்கின்ற பெருமையை பெற்றவர்தான் நமது இதய தெய்வம் புரட்சி தலைவி பொன்மன தலைவி அம்மா அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு காவல்துறையில் முப்பது சதவீதம் பெண்களுக்கென்று இடஒதுக்கீடு வழங்கி காவல்துறையில் பெண்கள் அதிக எண்ணிக்கையில் பணியாற்றுகின்ற வாய்ப்பை உருவாக்கி தந்த ஒப்பற்ற ஒரே தலைவி நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி பொன்மன தலைவி அம்மா அவர்கள். இப்படி பெண்கள் பாதுகாப்பிற்காக, பெண்களின் முன்னேற்றத்திற்காக, பெண்கள் நலனுக்காக அனைத்து மகளிர் காவல் நிலையங்கள், கமாண்டோ பெண் பிரிவு மற்றும் காவல்துறையில் முப்பது சதவீத இடஒதுக்கீடு என்று வழங்கி சமூக நீதி காத்தவர்தான் நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி பொன்மன தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஒரு மிக முக்கியமான இந்த காணொலியை உங்கள் பார்வைக்கு படைத்திருக்கிறோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்க அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்.